டிஜிட்டல் கிராப்ட் சர்வே பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வலியுறுத்தி தரங்கம்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டச் செயலாளர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வேளாண் துறை பணியான டிஜிட்டல் கிராப்ட் சர்வீஸ் பணியினை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்தல், டிஜிட்டல் சர்வே பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொருளாளர் உதயகுமார், மாவட்ட அமைப்பு செயலாளர் பார்த்திபன் மற்றும் பொருளாளர்கள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கோரிக்கைகள் போராடும்.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு.
போராடும் எங்களுக்கு,
போராடும் எங்களுக்கு.
அதையும் முடிக்க வேண்டும், அதையும் முடிக்க வேண்டும், இதையும் முடிக்க வேண்டும்.
அதையும் இதையும் முடிக்க வேண்டும்.
அடுத்த துறை பணிகள் நமக்கு எதற்கு?
அடுத்த துறை பணிகள் நமக்கு எதற்கு?
துறையா?
எதற்கெடுத்தாலும் வருவாய்த்துறையா?
அதிலும் அடிமை விஏஓவா?
அதிலும் அடிமை விஏஓவா?
அனைத்தும் ஆன்லைன், அனைத்தும் ஆன்லைன்,
அனைத்தும் ஆன்லைன், அனைத்தும் ஆன்லைன்.
மக்களுடன் முதல்வர் முகாம் என்றாலுமே,
மக்களுடன் முதல்வர் முகாம் என்றாலுமே,
அதிலும் குவியுது 1000 மனுக்கள்.
அதிலும் குவியுது 1000 மனுக்கள்.
அனைத்தும் மெய்த்தன்மையே வருவாய்த்துறைக்கு. சங்கங்களின் கூட்டமைப்பு வாழ்க! போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
இறுதி வெற்றி நமதே.